இன்றைய பஞ்சாங்கம் மே 2, 2025, 2/5/2025. தமிழ் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. திருவாதிரை நட்சத்திரம் பிற்பகல் 1:05 வரை. அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். வளர்பிறை பஞ்சமி திதி காலை 9:16 வரை. அதன் பிறகு சஷ்டி திதி. சித்த யோகம். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சஷ்டி விரதம். ஸ்ரீ சங்கர ஜெயந்தி, ராமானுஜர் ஜெயந்தி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மீனத்தில் சனி, சுக்கிரன், புதன், ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதுவும் வெளியூர் வெளிநாட்டு தொடர்பான செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக நீங்க யாரையோ போய் பார்க்கணும், அதாவது உறவுகளை சந்திக்கணும் அல்லது உறவுகளை பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நபர் உங்களை தொடர்பு கொண்டோ அல்லது நேரிலோ வந்து உங்களை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக நீண்ட கால உறவுகளினால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும், சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். நிலம் சார்ந்த விஷயங்களில் முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வோ அல்லது ஒரு இன்கிரிமெண்ட்டோ ஒரு அவார்டோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய மரியாதை உயர்கின்ற யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் விலகும், சந்தோஷம் அதிகரிக்கும், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இது உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். குறிப்பா பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல இருந்து வந்த மனக்குழப்பங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்ட்னர்ஸ் முதலீடு செஞ்சிருந்தாங்க, அந்த முதலீட்டை விலக்கிக்கிறதுக்கு முயற்சி எடுத்திருப்பாங்க. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். வேலை சார்ந்த விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த அந்த ரெக்கக்னிஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சமூக அந்தஸ்தில் பெரிய பெரிய இடத்துல இருக்கக்கூடிய நபர் உங்களை பாராட்டி பேசுவாங்க. உங்களுக்கு உறவுகளின் சந்திப்பின் மூலமாக மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அரசாங்க காரியங்கள், தந்தை வழி பூர்வீக சொத்து சம்பந்தமான காரியங்கள்ல உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கும் அதன் மூலமான வெற்றிகள் கிடைப்பதற்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ரிஷப ராசி. இன்று உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வாக்குச்சாதுரியம் அதிகரிக்கும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். உங்களை இத்தனை நாளா ஏச்சு பழைச்சிட்டு இருந்த சில பேர் உங்களிடம் வந்து சரணடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தன லாபம் அதிகரிக்கும். குழந்தைகளுடன் ஏற்பட்ட அல்லது உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்க பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். நீங்க அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எடுத்த காரியத்துல வெற்றி அடைவீர்கள். அதில் ஆதாயம் அதிகரிக்கிறதுனால சாதிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள் முடிவுக்கு வர்றதுனால மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பண புழக்கம் அதிகரிக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு ஏதோ ஒரு சின்ன பொருள், ஒரு சின்ன ஒரு குண்டூசிலேருந்து பெரிய பொருள் வாங்குறதுக்கு வரைக்கும் இன்னைக்கு யோகம் ஏற்படும். நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல ஒரு விதமான சலனம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, உங்களுடைய நட்சத்திரநாதன் நீச்சமா இருக்காரு. மனோகாரகன் சந்திரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று தடுமாற்றம் ஏற்படும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னைக்கு மனசுல இருக்கிறது அப்படியே வாயால வார்த்தையால சொல்லிட்டீங்கன்னா அது தேவையில்லாம குடும்பத்துல உளைச்சலை ஏற்படுத்தும், சஞ்சலத்தை ஏற்படுத்தும். இன்று முடிந்தவரை தேவையான விஷயங்களுக்கு மட்டும் பேசுவது நல்லது. மிதுன ராசி. ராசியில சந்திரன். இன்று உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்களிலெல்லாம் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பா உங்களுடைய வேலை விஷயத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பாக்யாதிபதியான சனி தசமஸ்தானத்துல இருக்காரு. அந்த ராகு இன்னொரு 15 நாள்ல 18 நாள்ல பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாக போறாரு. அதனால தந்தை வழியில இருந்த மனக்கசப்புகள் விலகும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும். மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தெளிவான சிந்தனையோட செயல்படுவீங்க. மனசுல இருக்கிற கோபத்தை எல்லாம் இன்னைக்கு வார்த்தையா கொட்டுறதுக்கு பதிலாக செயல்பாடுகளில் காட்டுவீர்கள். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு அடுத்தவர்களின் செயல்பாடுகள் அப்படியே ஸ்தம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை பார்த்து பெருமைப்படுவாங்க. அந்த பெருமையில அப்படியே நின்று போயிடுவாங்க.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும், சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். ஆனா எதுவுமே கெடுதல் கிடையாது, நெகட்டிவ் கிடையாது, சாதகமான பலன்கள் ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். நீண்ட நாட்களாக உங்களுடைய குடும்பத்துல உங்களுக்கு கௌரவ குறைபாடாக இருந்த சில விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னோர்களின் சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நிலம் சார்ந்த முதலீடுகள் ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரும். அது வழக்குல இருந்தாலும் சரி, இல்ல பூர்வீக சொத்துல நீங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டியவங்களே பங்கு கொடுக்கறதுலையும் தடை இருந்ததுன்னா அந்த தடைகள் விலகிறதா இருந்தாலும் சரி, இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வீடு மனை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் விரயஸ்தானத்துல இருக்காருன்ட்டு கவலைப்படாதீங்க. செலவுகள் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அந்த செலவுகளால் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்பத்துல ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஷ்டம சனி முடிஞ்சிருச்சுன்னு கவலைப்படுவீங்க. கவலையிலேருந்து வெளியில வரீங்க. ஆனா அதுக்கப்புறம் இப்போ வரக்கூடிய மே மாதம் அஷ்டம ராகு உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் சஞ்சலத்தை ஏற்படுத்துவாரு. அது இப்போத்துலேருந்தே 1ஆம் தேதியிலேருந்தே உங்களுக்கு அதனுடைய தாக்கம் தெரியும். அதனால ஒவ்வாத உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி புஷ்ஷஸ், அதாவது புதர்கள் சார்ந்த அல்லது குப்பைகள் சார்ந்த இடங்களை மட்டும் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா உங்க ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். புழு பூச்சிகளால் உங்களுக்கு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதாவது அனாவசிய செலவுகள்னா உங்களுடைய நீண்ட நாளா வண்டி யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, அதுல ஏதாவது மெயின்டெனன்ஸ் செலவு இருக்கும், அல்லது வீடு மனை சார்ந்த பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் நீங்க உங்களுக்கு இன்னைக்கு செலவு ஏற்படுத்தும். கடன் விஷயத்தை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணா ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நன்மைகளை சார்ந்த விஷயங்கள், நன்மைகள் சார்ந்த விஷயங்களுக்காக ஏற்படும் செலவுகளால் கையிருப்புகள் கரையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா வருமானத்திற்கு குறைவு இருக்காது. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்கு வன்மை ஏற்பட்டு அதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் ஏற்படும். எதிரிகளால் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். குறிப்பா நீங்க நீண்ட நாட்களாக உங்களுடைய வேலை விஷயமா ஏதாவது வழக்கு நடக்குது, இல்லாட்டி உங்க குடும்ப விஷயமா டைவர்ஸ் பிரச்சனை, இல்ல கணவன் மனைவி பிரச்சனை, இல்லை ஏதாவது பிரச்சனை இருந்து அது சம்பந்தமா வழக்கு நடக்குதுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கும் யோகம் ஏற்படும். மொத்தத்துல இன்று உங்களுக்கு செலவுகளால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். எதிரிகளால் குடும்ப கௌரவம் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா அந்த கௌரவத்தினால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் எதிர்பாலினத்தவர்கள், குறிப்பா வேற்று மதத்தினரால் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. நீண்ட நாட்களாக பணப்புழக்கத்தில் இருந்த குறைபாடுகள் விலகும். அதாவது திடீர் அதிர்ஷ்டம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு, சிலருக்கு இடமாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் மட்டுமல்லாமல் உடன்பிறப்புகளாலும் உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் உடன்பிறப்புகளின் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக எதிரிகளால் ஏற்பட்ட அவப்பெயர் விலகி சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை பத்தி பெருமையா பேசுவாங்க. உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் மட்டுமல்லாமல் உங்களுக்கு உண்டான மரியாதையும் கிடைப்பதற்கு உண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகி வியாபார வளர்ச்சிக்கான வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளால் ஏற்பட்ட மன சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு எடுத்த முயற்சி வெற்றியை தரும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வரும். வம்ச விருத்தி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கன்னி ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன், அதுவும் ராகுவின் நட்சத்திர சாரத்துல. அதனால நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படும். நீங்க பார்ட்னர்ஷிப் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நல்ல பார்ட்னர் அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இளம் வயது ஆண் பெண்கள் முதல் வயதானவர்கள் வரை உங்க கேட்டகரியில உங்களுக்கு நண்பர்களாக வரக்கூடிய நபர்களை ஆராய்ந்து செலக்ட் செய்வது நல்லது. ஆராய்ந்து தேர்ந்தெடுப்பது நல்லது. நீங்க அவசர கதியில இவர் நல்ல நண்பர், இவர் கெட்ட நண்பர்னா பார்க்காம இஷ்டத்துக்கு நட்பு வட்டத்தை விரிவாக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத அவமானங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு வரக்கூடிய மாதங்கள்ல. அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இன்று உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக ஆதாயம் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களே உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். எதிரிகளே உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். அதனால பண வருமானம் ஏற்படும். அதீதமான தொலைத்தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய மனிதர்களின் பாராட்டை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பெரிய மனிதர்கள் உங்களுடைய தொழிலில் முதலீடு செய்யறதுக்கு அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. அதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலமாக சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுப்பீங்க. அது நல்ல மாற்றமா இருந்தா பிரச்சனையே கிடையாது. அதனால கொஞ்சம் சமயோஜிதமா யோசித்து செயல்படுவது நல்லது. தாயாருடனான மனஸ்தாபம் விலகும். தாயாருடன் ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தி வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் பெரிய முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக உங்களுடைய வியாபாரம் சிறப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். துலாம் ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு, வளர்பிறை சந்திரன். அதனால இன்று பரபரப்பா வேலை பண்ணுவீங்க. உங்களுடைய வேலை விஷயத்துல புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். ஏதோ ஒரு சாதனை செய்யறதுக்கு இன்னும் நாளைக்கு மத்தியானத்துக்கு மேல ஒரு சாதனை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சாதனை செய்யறதுக்கு இன்னையிலேருந்து சுறுசுறுப்பா வேலை பண்ணுவீங்க. இதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மனசுல இருந்த கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கிற மாதிரி நல்ல தீர்ப்புகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக அதிகரிப்பு ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். அதனால அலைச்சல் இருக்கு. நீங்க வேலையை ஜாஸ்தி பண்ண வேண்டியது இருக்கு. அதிகமான உழைப்பின் காரணமாக இன்று உங்களுடைய வியாபாரத்துல புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய முயற்சிகள் வெற்றி அடைகிறதுனால உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். தந்தையின் ஆலோசனை அல்லது தந்தை வழி உறவினர்களின் ஆலோசனை உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை விஷயமாக அல்லது குடும்ப விஷயமாக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும், ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கும். உங்களை தவறாக புரிந்து கொண்டவர்கள் உங்களை பற்றி புரிதலை ஏற்படுத்தி சந்தோஷம் அடைவார்கள். அவர்களால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். தந்தை வழியில ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். குடும்ப ஒற்றுமைக்கான வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களிடம் ஒரு தெளிவான சிந்தனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மனசுல இனம் புரியாத சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால பாக்யாதிபதி நீச்ச பங்கமாகி இருக்காரு. அதனால கடன் உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல தீர்ப்புகள் சாதகமாக வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் மட்டும் இல்ல, கோர்ட்டுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விருச்சிக ராசி.
இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மனசும் வார்த்தையும் சம்பந்தம் இல்லாம இருக்கு. நீங்க மனசுல நினைக்கிறது ஒண்ணு, ஆனா வார்த்தையா வர்றது ஒண்ணு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. படபடப்பு ஜாஸ்தியா இருக்கு. அதனால நீங்க பதட்டத்துல செய்யக்கூடிய எந்த காரியமும் உங்களுக்கு இன்று நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும், இல்லை யாருக்காவது பணம் கொடுக்கணும் அப்படின்னா பொறுமையா செயல்படுறது நல்லது. கடந்த காலத்துல சில தவறான முடிவுகள் எடுத்து சில நபர்களை உங்கள் வாழ்க்கையை விட்டு இழந்திருப்பீங்க, அல்லது உங்களிடம் நட்பு பாராட்டுவதை நிறுத்தி இருப்பார்கள். அவர்களுடன் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முயற்சி எடுத்தால் நல்லது. அவர்களுடைய அறிவுரை அல்லது உதவி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். குறிப்பா உடன் பிறந்தவர்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணுவீங்க. உங்களுடைய வியாபாரத்துல கஸ்டமர்ஸ் கிட்ட, உங்களுடைய வாடிக்கையாளர்கிட்ட அனாவசியமா எரிஞ்சு விழுந்து சங்கடத்தை ஏற்படுத்திப்பீங்க. நாளைக்கே அவங்க கிட்ட திருப்பி வழிஞ்சு பேசினா அவங்க கிண்டல் கேலி பண்ணிட்டு போவாங்க. அதனால பொறுமையா இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல, அதாவது பொதுமக்களோடு தொடர்பு ஏற்படுத்தி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இருக்கிறவங்க, அந்த மாதிரி தொழில் பண்றவங்கலாம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. தவறான கணக்குல பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவுகள் வகையில குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய புகுந்த வீட்டினர், குழந்தைகள் இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் எரிச்சல் தன்மையோட பேசுவீங்க. இதனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்துல தொய்வில்லை, வருமானம் வர வேண்டிய பணம்லாம் வந்துட்டு இருக்கு, அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஆனா பேசக்கூடிய வார்த்தைகள் தான் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கும். குடும்பத்துக்குள்ளேயே நிதானத்துடன் பேசுவது நல்லது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருந்தாலும் எதிரிகளுடைய தொல்லை இருக்கும். ஆனா அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுத்துட்டு இருக்காரு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயமாக எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுத்தாலும் வருமானத்துல தொய்வு இருக்கும். வரவேண்டிய பணம் மட்டும் வராம காலந்தாழ்த்தும். அது உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அந்த பதட்டத்துல நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு செலவுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கு. வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது வெளிநாட்டில் வாழக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ வெளிநாட்டு தொடர்புகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உள்நாட்டுக்குள்ள நீங்க உங்க லோக்கல்லேயே கஸ்டமர் பிசினஸ் இருந்தாங்கன்னா அதுல உங்களுக்கு சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி. இன்று தாய் வழி உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைத்து அதனால சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பா தாய் மாமா, தாய் வழி பாட்டி இவங்களால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த மன உளைச்சல்கள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த நபர்கள், உறவினர்களை சந்தித்து அகமகிழ்ந்து பேசுவீர்கள். இதனால உங்களுக்கு மன நிறைவும் கடந்த கால சிக்கல்களும் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்கள் அல்லது தாயாராலேயே உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்க ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்களும் நிவர்த்தியாகும். அதே சமயம் உங்களுடைய நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு வேலை விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் செயல்படுவீங்க. உங்களுடைய எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். செலவுகள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொத்து சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது வண்டி, வாகனம், ஏதாவது ஒரு பொருள் வாங்குவீங்க. இது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளால் ஆதாயம் அதிகரிக்கும். காதல் வயப்பட்டுள்ள நபர்கள் தங்களுடைய காதலை வெளிப்படுத்தி சந்தோஷம் அடையக்கூடிய யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வின் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். பதவி உயர்வு, வியாபார வளர்ச்சி, படிப்பில் மேன்மை, மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களின் அந்த குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி. இப்படி ஏதோ ஒரு விஷயம் ஐந்தாம் இடத்திற்கு சம்பந்தப்பட்டு சந்தோஷம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வியாபாரம் சார்ந்த வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மகர ராசி, ஆறாம் இடத்துல சந்திரன். அதனால உங்களுக்கு வாழ்க்கை துணை சம்பந்தமான சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவருக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க. அல்லது அவருடைய கடனை அடைப்பதற்கு உண்டான முயற்சியில உறுதுணையாக செயல்படுவீர்கள். இதனால உங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். அவரிடம் கோபமான செயல்பாடுகள் இருக்கும். அவர் கொஞ்சம் கோபமாக தான் இருப்பாரு, கொஞ்சம் இரிட்டேட் ஆவார், ஆரோக்கிய விஷயத்துல தடுமாற்றத்தை சந்திப்பாரு. ஆனா இது எல்லாமே டெம்பரவரி தான் ஆச்சு. இன்னும் ஒரு ஒரு 20 நாள்ல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். அதுவரை பொறுமையா இருக்கிறது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் மூலமாக இருந்து வந்த மன உளைச்சல்கள் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவருடைய பிரச்சனைக்கு தீர்வாக செயல்படுவீர்கள். இதனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். வருமானம் அதிகரிப்பு, குழந்தைகளால் மன நிம்மதி, வியாபாரத்தில் முன்னேற்றம், வாழ்க்கை துணையின் வளர்ச்சி ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால உங்களுக்கு மரியாதை உயர்வு, எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி எதிரிகளற்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்று பழைய கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் சந்திப்பீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகத்தின் காரணமாக சிலரிடம் தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் உங்களுடைய வியாபாரத்துல அலைச்சல் காரணமாக பண வருமானம் ஏற்படும். இன்று உங்களுடைய பழைய கடனை அடைப்பதற்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும்.
கும்பராசி. உடன்பிறப்புகளின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு மரியாதையை மட்டுமல்லாமல் கௌரவத்தையும் சேர்த்து ஏற்படுத்தக்கூடிய சிறப்பான நாள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்பு சாதுரியத்தின் மூலமாக குடும்ப கௌரவத்தை உயர்த்துவார்கள். அதே சமயம் உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டும் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக பண தேவைகள் இருந்ததுன்னா இன்னைக்கு அதை உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. கடன் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த கடன் இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாது, சமாளிச்சிடலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்து சனி நான்காம் இடத்தை பார்க்கிறாரு. அதே சமயம் ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உடல் சோர்வு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கிறது நல்லது. அஷ்டமஸ்தானத்துக்கு, அதாவது உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதியான புதன் நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால குடும்ப எதிரிகளால் உங்களுக்கு சில தேவையற்ற விமர்சனங்கள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் பொறுமையோடு கேட்டுக்கிறது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அந்த வருமானத்தை நீங்க சில பேர்த்து கூட பங்கு போட்டுக்கிற மாதிரி இருக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட இல்லாட்டி நீங்க வாங்கின கடன்காரங்க கிட்ட நீங்க திருப்பி கொடுக்குற மாதிரி இருக்கு. அதனால உங்களுக்கு லாபம் குறைவாக இருக்கும். இருப்பினும் உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு புதிய முயற்சி வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக உங்களுடைய பார்ட்னர்ஷிப்ல பிரச்சனை இருக்குன்னா இன்னைக்கு அந்த பார்ட்னர்ஷிப்ல ஒரு சுமூக தீர்வு எட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார ரீதியாக எடுக்கும் முயற்சிகள் மட்டுமல்லாமல் குடும்ப விஷயத்திலும் நீங்க முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி சனி பார்வையில் இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையா இருங்க. மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. நிலம் சார்ந்த முதலீடுகளில் பதட்டத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சொத்து சேர்க்கையில ஒரு தொய்வை ஏற்படுத்தும். வீட்டு அடமானம் வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு அந்த அடமானத்தை எடுக்கிறதுல ஒரு சிக்கல் வரும். அதனால கொஞ்சம் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு சுமூகமா லீகல் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவீர்கள். மீன ராசி. இன்று உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை பண்ணினாலும் சோர்வு, வேலை பண்ணாம இருந்தாலும் சோர்வு. ஆனா அதே சமயம் உங்களுடைய தூக்கம் சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் இருந்தது, அந்த தடுமாற்றம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளால் உங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். அவர்களின் ஒத்துழைப்போடு உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல நல்ல முன்னேற்றங்களை காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. வேலை விஷயமாக, வியாபார விஷயமாக அலைச்சலை சந்திப்பீர்கள். உங்களுடன் பணியாற்றும் எதிர்பால் இனத்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். குறிப்பா வியாபார மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். ஆனால் கடன் வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உடல் சோர்வின் காரணமாக கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஜாஸ்தியாகும். நீங்கள் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் அப்படியே கேன்சல் பண்ணுவீங்க, போஸ்ட்போன் பண்ணுவீங்க. வேலை விஷயத்தில் நீங்கள் வேலைக்கு போகிற நபராக இருந்தால், இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற நபராக இருந்தால் உங்களுடைய பிஸ்னஸ்லேயோ வேலையிலையோ ஒரு சின்ன தொய்வை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தொய்வுக்கு காரணம் உங்களுடைய சோம்பேறித்தனம் தான். சுறுசுறுப்புடன் செயல்படுவது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அழகுபடுத்துவதில் முனைப்புடன் செயல்படுவீர்கள். இன்று உங்களுடைய உறவுகளின் சந்திப்பின் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக தாய் வழி உறவினர்களை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றமான நிகழ்வுகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பண வருமானத்திலிருந்து தடைகள் விலகும். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.